வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம மூணு வேளை உணவு எடுப்பது உடம்புக்கு நல்லதா என்ற ஒரு பதிவு. அதே போல நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதாவது மூணு வேளை உணவு எடுப்பது நல்லதா, உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்றா நம்ம பார்க்கலாம். இதுல மூணு வேளை உணவு எடுப்பது என்பது, இப்ப நம்ம உணவு எடுக்கக்கூடிய முறை என்பது சரியான்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது நம்ம இதுல நின்று கொண்டு எடுக்கக்கூடிய முறை ஒன்று ஒன்று, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு நம்ம சொல்றோம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் அமர்ந்து கொண்டு எடுக்கின்ற முறை. மூன்றாவது தரையில் அமர்ந்து கொண்டு எடுக்கின்ற முறை. இது மூணுமே சரியா என்ற ஒரு பதிவுல நம்ம நின்று கொண்டு உணவு எடுக்கும் பொழுது உணவு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான அளவுல எடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது ஃபாஸ்ட் ஃபுட்ல துரித உணவு என்ற ஒரு நிலையில நம்ம வேகமா எடுக்கும் பொழுது உணவு சமைக்கின்ற நேரமும் சீக்கிரமாக நடக்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். இது ஜீரணமாகக்கூடிய நேரம் என்பது மிக அதிகம். அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் என்பது சேர்க்கப்படுவதனால இது உடல் ஆரோக்கியத்திற்கும் மிக கெடுதியான ஒன்றுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய உணவு எடுக்கக்கூடிய அளவும் அதிகரிக்கப்படுகிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் டேபிள எடுக்கின்ற முறை. டைனிங் டேபிள எடுக்கும் பொழுது நம்மளுடைய ஸ்தானம் என்பது சற்று மேல் ஸ்தானத்துல இருக்கும். அதாவது உணவு பரிமாறுகின்ற இடம் என்பது மேல் ஸ்தானத்துல இருக்கும். நம்ம அமர்கின்ற நிலை என்பது கீழ் ஸ்தானத்துல இருக்கும். இப்ப நம்ம உணவு எடுக்கும் பொழுது அந்த நின்று கொண்டு எடுக்கின்ற நிலையோட சற்று குறைந்த நிலையில நம்ம உணவு எடுக்கின்ற முறையை நம்ம பார்க்கின்றோம். மூன்றாவது நம்ம தரையில் அமர்ந்து கொண்டு எடுக்கின்ற முறை. தரையில் அமர்ந்து கொண்டு எடுக்கும் பொழுது சிலர் பார்த்தீங்கன்னா அந்த தட்டை வந்து இது போல மேல் ஸ்தானத்துல வைத்து இது போல உண்ணுகின்ற ஒரு முறை என்பது ஏற்படுகிறது. இது வந்து எடுப்பது தவறான ஒரு விஷயம். நீங்க தரையில் அமர்ந்து கொண்டு உணவு எடுக்கும் பொழுது ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி தான் எடுக்கணுமே தவிர இது போல நிலையில தான் நம்ம, அதாவது முன்பின் சென்று தான் நம்ம உணவு எடுக்கின்ற முறை என்பது கடைபிடிக்கப்பட வேண்டும். இது போல முறையில நம்ம உணவு எடுக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அளவு என்பது உணவு சென்றடைகிறது. அதே போல ஜீரண சக்தியும் அதிகரிக்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு மட்டுமே உணவு உண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அதே போல உணவு எடுக்கும் பொழுது நம்ம கடைபிடிக்கக்கூடிய விஷயம் பார்க்கும் பொழுது நீர் ஆகப்பட்டது, அதாவது உணவு எடுப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்பாக நீர் எடுக்கலாம், தவறு இல்லை. நம்ம உணவு எடுக்கும் பொழுது இடையிடையே நீர் எடுப்பது தவறான ஒரு விஷயம். அதாவது உங்களுக்கு விக்கல் ஏற்பட்டால், காரம் ஏற்பட்டால் மட்டும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுக்கலாம், தவறு இல்லை.
உங்களுடைய உணவு முடித்த பிறகு ஒரு ஒரு மணி நேரம் சென்ற பிறகு தாராளமா நீர் எடுக்கலாம், தவறு இல்லை. அதுபோல நீர் எடுக்கும் பொழுது உங்களுடைய ஜீரண சக்தி என்பது அதிகரிக்கப்படுகிறது. இது ரொம்ப முக்கியம். அதே போல நம்ம தரையில அமர்ந்து கொண்டு உணவு எடுக்கும் பொழுது வெறும் தரையில அமர வேண்டாம். உங்களுக்கு பாயோ இல்லை பெட்ஷீட்டோ அதன் மேல நம்ம அமர்ந்து கொண்டு உணவு எடுப்பது என்பது நல்லது. ஆதி காலத்துல பார்க்கும் பொழுது உணவு பரிமாறுகின்ற அந்த இடத்திற்கும் ஒரு மனை என்பது இடப்படும். அதற்கு மேலதான் நீங்க தட்டோ இல்ல வாழை இலையோ இட்டு உணவு எடுக்கக்கூடிய ஒரு முறையாக இருக்கும். நம்ம உண்ணக்கூடிய இடம் என்பது பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவு உயர்ந்த நிலையில இருக்கும். உணவு பரிமாறுகின்ற இடம் என்பது சற்று தாழ்ந்த நிலையில இருக்கும். நம்ம மனம் மேல அமர்ந்து கொண்டு கீழே குனிந்து கொண்டு உணவு எடுக்கக்கூடிய முறை என்பது ஆதி காலத்திலிருந்து கடைபிடிக்கப்பட்ட ஒரு நிலை. இப்போ வந்து அந்த நடைமுறை வந்து இல்லை. நம்ம தரையில அமர்ந்து கொண்டு உணவு எடுக்கும் பொழுது கையை வந்து தயவு செய்து வந்து நம்ம இப்போ வந்து லெஃப்ட் ஹேண்டை வந்து தரையில ஊனி உணவு எடுக்க வேண்டாம். இது தவறான ஒரு விஷயம். கையை ஊன வேண்டாம். அதே போல தண்ணி தாகம் எடுத்ததுன்னா நடுவுல தண்ணி எடுங்க, தவறு இல்லை. இது முக்கியமா நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது போல உணவு எடுக்கும் பொழுது உங்களுடைய இப்ப அதிகமான உணவு எடுக்கும் பொழுது உடல் பருமன் என்பது அதிகரிக்கப்படுகிறது. கொழுப்பு வாய்ந்த உணவும் அதிகமா எடுக்க வேண்டாம். இதுல பாத்தீங்கன்னா இன்பிட்வீன் நம்ம இப்போ நம்ம ஆஃபீஸ்ல வேலை செய்யறோம்னா இடையிடையில நம்ம ஒரு எண்ணெய் வஸ்து கலந்த உணவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அதாவது பஜ்ஜி ஆகட்டும் இல்லை சமோசா ஆகட்டும், இது போல உணவுகள் அதிகமாக எடுக்கும் பொழுது கொழுப்பு சக்தி என்பது உடம்புல அதிகமா வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொப்பை என்பது ஏற்படக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அந்த தொப்பை ஏற்படுவதனால இப்ப நம்ம நடப்பதற்கு முன்பாக நம்மளுடைய தொந்தி முன்பக்கமாக செல்லும் பொழுது நோய்களுக்கு உண்டான ஒரு காரணமாக நம்ம பார்க்கலாம். இவ்வாறு தொந்தி வரும் பொழுது கொலஸ்ட்ரால் அதிகரிக்கப்படுகிறது, பிபியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். சர்க்கரை வியாதிக்கு ஒரு முக்கியமா ஒரு காரணமாக பார்க்கலாம். அதே போல இருதயத்துல பாதிப்பு ஏற்படுகிறது. படிக்கட்டு ஒரு சிலரால ஏற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போல நுரையீரலும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தொந்தி வராம உங்களுடைய உடல் பருமன் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வது மிக சிறந்த ஒன்று. உடல் பருமனை வந்து இன்க்ரீஸ் பண்றது வந்து ரொம்ப ஈஸி. ஆனா உடல் பருமன் குறைப்பது என்பது மிக கடினமான ஒன்று நம்ம பார்க்கலாம். முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மூணு வேளை உணவு எடுக்கலாமா என்ற ஒரு தலைப்புல இரவு நேரங்களில் உணவு எடுக்கும் பொழுது அந்த மூணு வேளை உணவு எடுப்பது நல்லதா என்ற ஒரு தலைப்புல நம்ம பார்க்கும் பொழுது, முடிந்த அளவுக்கு இரவுல பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணவு என்பது ஒரு ஏழரை மணிக்குள்ள உணவு எடுப்பது என்பது நல்லது. இரவுல வந்து நான்வெஜ் எடுப்பது வந்து சற்று தவிர்ப்பது நல்லது. இது எதற்காக சொல்கின்றோம் என்று பார்க்கும் பொழுது, நான்வெஜ் எடுக்கும் பொழுது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஜீரணமாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஒன்பது மணிக்கு நம்ம எடுக்கிறோம் உணவு என்று பார்க்கும் பொழுது, இதுல கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி இல்ல மூன்று மணி அளவுல தான் உங்களுடைய ஜீரணம் என்பது நிறைவடைகிறது. ஏம்மா இப்போ ஆறு மணிக்கு நம்ம எழுகின்றோம் என்ற ஒரு நிலையில உங்களுடைய தூக்கம் என்பது பார்த்தீங்கன்னா மூன்று மணி நேரம் மட்டுமே. இதுல நம்ம சாப்பிட்டோன்னா தூங்குறது நல்லதா அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்மளுடைய உறுப்புகள் அனைத்தும் ஓய்வாக இருக்கக்கூடிய நிலையில் நம்ம உறங்கும் பொழுது மட்டுமே உடல்ல வந்து அந்த ஆரோக்கியத்தை நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால முடிந்த அளவுக்கு நைட்ல வந்து அதிகமான எண்ணெய் வஸ்து கலந்த உணவுகளை தவிர்ப்பது மிக சிறந்த ஒன்றா நம்ம பார்க்கலாம். காலையில நீங்க உணவு எடுக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு நம்ம நைட்டும் காலையில இடைவெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் இடைவெளி இருப்பது என்பது நல்லது. உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்போ நைட்டு இப்போ எட்டு மணி இல்லை ஒன்பது மணி எடுக்கிறோம்னா, காலையில நீங்க வந்து ஒரு ஒன்பது மணி பத்து மணி அது போல ஸ்தானத்துல நீங்க எடுக்கலாம். அதே போல இப்போ நம்ம வந்து ஒர்க் வந்து நம்முடைய வேலையை வந்து அதிகமாக, அதாவது உடல் உழைப்பு அதிகமா இருக்கக்கூடிய நபர்கள் மூன்று வேளை உணவு எடுப்பது என்பது பரவாயில்ல. என்னன்னா இதுல உணவு என்பது முக்கியமான ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். உடல் உழைப்புக்கு தேவையான உணவு என்பது தேவைப்படுகிறது. அவர்கள் வந்து மூணு வேளை உணவு எடுப்பது தவறு இல்லை. எனக்கு வந்து நம்ம ஆபீஸ்ல தான் ஒர்க் பண்றோம், நம்முடைய உடல் உழைப்பு அதிகமா இல்லைன்ற ஒரு பட்சத்துல இரண்டு வேளை உணவு எடுப்பதனால உங்களுடைய உடல் பருமன் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டில் வருகின்ற ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். காலையில ஒரு வேளை, அதே போல இரவு ஒரு வேளை உணவு எடுப்பது எந்தவித தவறும் இல்லை. டயபெட்டிக் பேஷண்டா இருக்கும் பொழுது அல்சர் ப்ராப்ளம் இருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு நடைமுறைப்படுத்துவது என்பது நல்லது. வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால் டாக்டருடைய ஆலோசனை தேவைப்படுகிறது. மூன்று விஷயங்கள் என்பது கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று நம்ம பார்க்கலாம். அதாவது சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். உறக்கம் என்பது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம், ஏழுல இருந்து எட்டு மணி நேரமாவது உறக்கம் என்பது இருக்க வேண்டும். உடல் பயிற்சி என்பது பார்த்தீங்கன்னா நீங்க எந்த உடற்பயிற்சி செய்தாலும் சரி, அதாவது நீங்க ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, இல்ல வீட்ல இருந்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, இல்ல யோகா பயிற்சிகள் மேற்கொண்டாலும் சரி, வாக்கிங், ரன்னிங் எது செஞ்சாலும் சரி, ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு முக்கால் மணி நேரம் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான ஒன்று நம்ம பார்க்கலாம். இது மூணு நம்ம கடைபிடிக்கும் பொழுது, அதாவது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், உறக்கம் என்பது நன்றாக இருக்க வேண்டும், உடல்ல வந்து அந்த பயிற்சிகள் என்பது மிக முக்கியமான ஒன்றா பார்க்கலாம். இது போல செய்யும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.